அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். உமது பணி வெற்றியடையவும் இன்பங்கள் யாவும் உம்மை சேரவும் வாழ்த்துகள் என்று அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான மூவரையும் வாழ்த்துதல். பாடல் எண் 662. எடுத்திருக்கும் பணி வெற்றி எய்தட்டும் நன்மை என்றும் கொடுப்பவர்கள் பெருநன்மை கொள்ளட்டும் உம்மை என்றும் அடுத்திருப்போர் யாவருமே அடையட்டும் செம்மை என்றும் இடுக்கண் போய் வாழ்வில் இன்பம் இணையட்டும் இம்மை என்றான். இதுவே 662வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எடுத்திருக்கும் பணி வெற்றி எய்தட்டும் என்பதற்கான விளக்கம், நீங்கள் மேற்கொள்ளப் போகிற அந்த வனத்தவ வாழ்க்கை என்னும் அந்த பணியானது முழுமையான வெற்றியை அடைய வாழ்த்துகிறேன். நன்மை என்றும் கொடுப்பவர்கள் பெரு நன்மை கொள்ளட்டும். உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த வனத்தவ வாழ்க்கை என்னும் அந்த பெரும் பணியிலே உங்களுக்கு நன்மையை விளைவிக்கக்கூடியவர்கள் யாவரும் மேலும் நன்மையினை தாங்களும் அடைந்து அவர்களும் நலமுடன் வாழட்டும் என வாழ்த்துகிறேன். உம்மை என்றும் அடுத்திருப்போர் யாவருமே அடையட்டும் செம்மை என்றும், உம்மை அடுத்து உம்முடனே ஒன்றி உறவாடி வாழ்ந்து வரக்கூடிய யாவரும் உம்முடனே உமது தவப்பணிகளுக்கு துணையாக என்றென்றும் உடனிருந்து வருபவர் யாவருமே செம்மை என்னும் மேன்மையினை அவர்கள் தம்முடைய வாழ்விலே அடையுமாறு அவர்களை வாழ்த்துகிறேன். இடுக்கண் போய் வாழ்வில் இன்பம் இணையட்டும் இம்மை என்றான். உம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் மேற்கொள்ளப் போகிற அந்த தவ வாழ்க்கையிலே எதிர்நோக்குகிற இடுக்கண் என்னும் துன்பங்கள் யாவுமே விலகி உங்கள் வாழ்விலே இன்பம் என்னும் மேன்மையான மகிழ்ச்சி தரும் அனைத்து விடயங்களும் இந்த பிறவியிலே நீங்கள் அடைந்து இன்புறுமாறு உம்மை வாழ்த்துகிறேன் என்று அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான மூவரையும் வாழ்த்தினான். இதுவே 662வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 663வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.